இன்றைக்கி என்ன டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏதோ ஒரு புக்கில் நான் படித்தேன், அந்த வார்த்தைகள் என் மைண்டில் இப்போ இருக்குது, அதை தான் இன்றைக்கி நான் ஒரு டாப்பிக்காக எடுக்க போகிறேன். முடிஞ்சால் பாருங்க, நான் ஸ்கிப் பண்ணிட்டு போங்க, ஓகேவா? அதாவது அதனுடைய வார்த்தைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மை நாம் கேள்வி கேட்காத வரை நம்மளுடைய தவறுகளை நாம் உணரப்போவதில்லை, ஓகேவா? அதாவது நம்ம இடத்துல ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள் இருக்கலாம், ஏகப்பட்ட கெட்ட பழக்கங்கள் இருக்கலாம், ஏகப்பட்ட பேட் ஹேபிட்ஸ்லாம் ஒளிஞ்சிருக்கலாம், ஓகேவா? ஆனால் நாம் அதை என்ன பண்ணுவோம், ஒரு நிமிஷம் கூட நம்ம அதை அனலைஸ் பண்ணதே கிடையாது. ஓகே, என் இடத்துல இவ்வளோ பேட் ஹேபிட் இருக்குது, ஏகப்பட்ட கெட்ட பழக்கங்கள் இருக்குது, ஏகப்பட்ட தப்பான விஷயங்கள் நான் செஞ்சுட்ருக்கேன், அதை நான் விடுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் கூட நீங்கள் அதை திங்க் பண்ணதே கிடையாது, ஓகேவா? இப்போ வரைக்கும் நீங்கள் திங்க் பண்ணிறீங்களா எனக்கு தெரியல, ஆனால் அந்த வீடியோ மூலிமா கண்டிப்பாக நீங்கள் திங்க் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது, ஓகேவா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் யாருன்றதை நீங்கள் என்னைக்கா நீங்கள் திங்க் பண்ணியிருக்கீங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் அதை திங்க் பண்ணாவே உங்களுக்குள்ளே இருக்கிற ப்ராப்ளம் டோட்டலாக சால்வ் பண்ணிடலாம், ஓகேவா? நீங்கள் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் இருப்பீங்க, ஏதோ ஒரு பேட் ஹேபிட்டில் இருக்கீங்க, அந்த அடிக்ஷனை நான் எப்படி விழுந்தன்றதை நீங்கள் என்னைக்கா திங்க் பண்ணியிருக்கீங்களா? ஓகே, யாரோ ஒரு மூலியமா ஏதோ ஒரு நபரால் நான் அந்த தவறான பழக்கத்தில் அடிமை ஆகிட்டேன், அதுலேருந்து நான் எப்படி வரணும் அப்படின்றத நீங்கள் திங்க் பண்ணிங்கனாலே நீங்கள் அதுலேருந்து கண்டிப்பாக வெளியே வரத்துக்கு 50% வாய்ப்புள்ளது, ஓகேவா? நீங்கள் எதையுமே யோசிக்காமல் அனலைஸ் பண்ணாமல் ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் ப்ராப்பராக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களால் பல ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம், ஓகேவா? எப்பேற்பட்ட அடிக்ஷனில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தில் இருந்தாலும், மேபி இந்த ப்ராப்ளம் தான் கிடையாது, உங்கள் லைஃப்பில் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் ப்ராப்பராக புரிஞ்சுக்கங்க. நான் ஏன் இப்படி இருக்கேன், என் லைஃப் ஏன் இப்படி இருக்குது, என் காலையில் எழுந்திருக்கிறேன், சாப்பிட்றேன், தூங்குறேன், வேலைக்கு போகிறேன், ட்ரிங்க்ஸ் பண்ணுறேன், சிகரெட் அடிக்கிறேன், இப்படி என் லைஃப் ரொட்டீனாக இப்படியே போயிட்டு இருக்கு, இதுலேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன், என் லைஃப் இப்படியே ரெகுலராக ரொட்டீனாக வருஷம் 365 டே இப்படியே போகுது, இதுலேருந்து ஒரு மாற்றம் கிடைக்காதா அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக மாற்றம் வராதுங்க. உங்களை நீங்கள் கேள்வி கேட்காத வரை உங்களுடைய தவறுகளை நீங்கள் உணர மாட்டீங்க, ஓகேவா? அதனால் நீங்கள் எப்படி இருக்கணுன்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், ஓகேவா? உங்கள் லைஃப் எப்படி இருக்கணும் அப்படின்றத கூட நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், நீங்கள் தான் எழுதணும் உங்கள் லைஃப் ஸ்டோரி, ஓகேவா? அதனால் நீங்கள் காலையிலேருந்து ரெகுலராக பண்ணுற விஷயத்தில் எதெல்லாம் நீங்கள் தப்பாக பண்ணுறீங்களோ அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு அது எப்படி ஆப்போசிட்டு நல்ல விஷயத்தில் ஈடுபடணும், எப்படி பாசிட்டிவான விஷயங்களை இன்வால்வ் ஆகணும், தவறான ஹேபிட்டில் இருக்கிற அடிக்ஷனில் இருக்கிற அந்த பழக்கத்தை விடணும் அப்படின்றத நீங்கள் திங்க் பண்ணி அந்த இதை கொஞ்சம் ரீகேப் கொடுத்து சேஞ்ச் பண்ணாவே உங்கள் லைஃப் கண்டிப்பாக ப்ராப்பராக போகும், ஓகேவா? ஸோ நீங்கள் அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி திங்க் பண்ணி லெசன் பண்ணி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களுடைய ப்ராப்ளத்தை நீங்கள் சால்வ் பண்ணிடலாம், ஓகேவா? அதனால் நீங்கள் உங்களுடைய ரெகுலர் ரொட்டீன் லைஃப்பில் பாருங்கள், எந்த விஷயத்தில் மிஸ்டேக் இருக்குது, எந்த விஷயத்தில் உங்கள் லைஃப் தவறான விஷயத்தில் இருக்குன்றதை திங்க் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு லைஃப்பில் ஏகப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிருப்பீங்க, ஓகேவா? ஆனால் நீங்கள் உங்களை பற்றியே சிந்திக்கிற விஷயத்தில் நீங்கள் ஒரு நாள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. அதனால் ஓகே, நீங்கள் யாருன்றதை திங்க் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் முடிவெடுக்கணும், ஓகேவா? உங்களை பற்றியான சிந்திக்கிற விஷயங்களை தனிமையில் உட்காந்து சிந்திங்க. நீங்கள் என்ன நிலைமையில் இருக்கிறீங்கன்றதை நீங்கள் ஒரு செகண்டை சிந்திச்சு பார்த்தாலே புரிஞ்சிடும், ஓகேவா? உங்கள் எதுக்கோ நீங்கள் டைம் ஒதுக்குறீங்க, உங்களுடைய லைஃப் உங்களுடைய எதிர்காலத்துக்கு நீங்கள் டைம் ஒதுக்குங்க, ஓகேவா? நீங்கள் யாருன்றதை அந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நன்றி. புரிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா, சிபை.